உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்துவர்கள் கிறிஸ்து பிறப்பு தினத்தை முன்கூட்டியே வெகு விமரிசையாக கொண்டாடி மகிழ்ந்து வரும் நிலையில் குமரி மாவட்டத்தில் உள்ள மக்களும் வீடுகளில் மின் விளக்குகளால் அலங்கரித்து பொது இடங்களில் குடிகள் அமைத்தும் கொண்டாட்டத்தை துவக்கியுள்ளனர். இந்த நிலையில் ஆண்டுதோறும் பாலப்பள்ளம் பகுதியில் உள்ள இளைஞர்கள் வித்தியாசமான முறையில் பிரம்மாண்டமான குடில் அமைத்து கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான கொண்டாட்டத்தை 45 அடி உயரம் 80 அடி நீளம் கொண்ட பிரமிடு வடிவிலான பிரம்மாண்ட குடில் அமைத்து அதனுள் கிறிஸ்து பிறப்பு குறித்த காட்சிகளை தத்ரூபமாக வடிவமைத்து காட்சிப்படுத்தி உள்ளனர். இதற்கான திறப்பு விழா இன்று நடைபெற்றது. கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் தலைமையில் கிறிஸ்துவ பாதிரியார்கள் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்த நிலையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்து ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து குடிலை பார்த்து ரசித்து சென்று வருகின்றனர். மேலும் சிறுமிகளின் யோகாசனங்களும் இந்நிகழ்ச்சியில் நடைபெற்றது.